வாழப்பாடி சங்கத்தில் அடுத்ததாக பேசக்கூடியவர் பழனிவேல் ஐயா, மேட்டுப்பட்டியில் இருக்கார். இவர் வந்து சந்திரநாடியை பற்றி ஸ்பெஷலாக சொல்ல போகிறாரு. வாங்க ஐயா.
அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எங்களுடைய வாழப்பாடி ஜோதிட சங்கம் கருத்தரங்குக்கு பெருமை சேர்க்க வந்திருக்கும் சிறப்பு அழைப்பாளர்கள் ஜோதிட சொந்தங்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் வாழப்பாடி ஜோதிட சங்கம் சார்பாக கலந்து கொள்ள வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் நூற்றி எட்டு பாத பாதங்களும் கோச்சார சந்திரனும் பிறந்த கால கிரகத்துக்கு மேல் தொடர்பு கொள்வதுதான் சந்திரநாடி. சந்திரன் மனோகாரன். எல்லா மனங்களும் எல்லா முயற்சி காரணங்களும் சந்திரனே.
இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
கிரக காரத்துவம், பாவ காரத்துவம், கிரக சேர்க்கை குணங்களும் சேர்க்கை கிரகங்களும் எங்க சேர்க்கை கிரகங்களும் தசா புத்திகளும் தொடர்புதான் கொள்ள வேண்டும். வந்தவர் உடனே மனநிலையை படம் பிடித்து காட்டுவதுதான் கூடிய பிறந்த கால கிரகமும் கோச்சார சந்திரனும் போகும்போதுதான் பாவ காரகமே கேள்வியாக குறி காட்டுகிறது. சந்திரன் என்பது மன திடீர்னு ஒவ்வொரு மனசு குழப்பிக்கிட்டே இருக்கும், ஒரு நிலைப்பாடு இருக்காது. ஒருவர் இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னே ஒரு ஜாதகம் பார்க்க ஒரு லேடிஸ் வந்திருந்தாங்க. கன்னியா லக்கணம். கன்னியா லக்கணத்துக்கு வந்து நாலாம் இடத்துக்கு வந்து தனுசுல வந்து சந்திரன் அன்னைக்கு போயிட்டு இருக்கிறாரு. அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு வந்து பத்து வயசு ப பதினஞ்சு வயசு ஆகுது, பத்தாவது எக்ஸாம் எழுதுறாங்க. வந்தோடனே என்ன சொன்னாங்க, கோச்சாரத்தை கட்டத்தை போட்டால் அவங்க சனி தசை நடந்தது. சனி தசை பன்னெண்டாம் இடத்துல இருந்து சிம்மத்தில் வந்து பன்னெண்டாம் இடத்துல தசை நடந்துட்டு இருந்தது. சரி, கல்வி பற்றி தான் பையன் பத்தாவது தான் படிக்கிறான், கல்வி பற்றி கேட்கலாங்க இல்லை வீடு வாசனை பற்றி கேட்கலான்னு சொன்னேன். ராகு வந்து ராகு வந்து இப்போ மகரத்தில் இருந்தது. ஒன்பதாம் அதிபதி வந்து சுக்கிரன் வந்து ஆ ஆறாம் இடத்துல இருந்தது, அஞ்சாம் இடத்துல இருந்தது. அஞ்சாம் இடத்துல இருந்த சுக்கிரன்னா அப்பா எங்கே இருக்கிறான்னு கேட்டேன். அப்பா இல்லைங்க, சண்டை சச்சரவாக இருக்கிறாங்க, நாங்கள் தனியாக இருக்கிறோம் அப்படின்னாங்க. சரி, உங்களோட ஜாதகம் கொடுங்க அப்படின்னேன். அவங்க சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு ஆ ஏழாம் அதிபதி மகரத்தில் வந்து ராகு, ராகுவோடு சனி. அன்னைக்கு கோச்சாரம் வந்து அஞ்சாம் இடத்துல தான் அவங்களுக்கு இருக்குது. சிம்ம லக்கணத்துக்கு தனுசுல தான் சந்திரன் இருக்குது. உங்களுக்கும் கணவருக்கும் இதுதான் பிரச்சனையான்னு கேட்டேன். ஆமாங்க, பிரிஞ்சு தான் இருக்கிறோம் அப்படின்னாங்க. அப்புறமேட்டு இன்னொரு போர்டில் பார்க்குற ஜாதகம் வந்து சிம்ம லக்கணம், தசாநாதன் வந்து ராகு தசை, புத்தி வந்து குரு புத்தி, லக்கணத்திலே தசை நடக்குது.
லக்கணத்தில் ராகு தசை, புத்தி வந்து பன்னெண்டாம் இடத்துல குரு தசை, அஞ்சுக்கு எட்டு கூடையில பன்னெண்டாம் இடத்துல. இப்போ என்ன பார்த்தோம்னா மருத்துவ செலவுன்னு சொல்ல போகிறோம். சந்திரன் குறி காட்டுது ஆறாம் இடத்துல. கேள்வி பார்த்தது என்ன சொல்ல போகிறோம்? நோயை பற்றி கேட்கலாம், கடனை பற்றி கேட்கலாம்னு சொன்னால் சந்திரன் ஆறாம் இடத்துல காமிக்குது. சந்திரன் வந்து இதுக்கு முன்ன வந்து இந்த கிரக தொடர்பு இல்லை, கேள்வி இல்லை. இதுக்கு மேலே இந்த நோய் குணமாகுமா? இந்த நோய் குணமாகக்குள்ள சந்திரன் அடுத்து கேது தான் தொட போறாரு. அடுத்தது வந்து ராகு கோச்சார ராகும் கிராஸ் ஆக போறாரு. ரெண்டு மூணு வருஷத்துக்கு வந்து நல்லா ஆகாதுங்க. இந்த ராகு தசை என்னைக்கு ஆரம்பிச்சதோ அன்னையிலேருந்து இவர் சீக்கிரம் உடம்பு நிலை ஆகி போச்சு. இவருக்கு என்னன்னா கிட்னி எல்லாமே அவுட்டு, தண்ணி தண்ணி அடித்து அடித்து எல்லாமே அவுட்டு. போனால் ஓத்தோட போகுது, போனால் ஆஸ்பத்திரி செலவு தான். உடனே ஆஸ்பத்திரி இப்போ நல்லா ஆகாது, மூணு வருஷம் வரைக்கும் ஆகாது. இந்த ராகு தசை முடிகிற வரைக்கும் நல்லா ஆகாது. டாக்டர் இப்படி தான் சொன்னாங்க, நல்லா ஆகாது, உயிரோடு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆமாம் சரி, இதுதான் மேட்ரு.
ராகு லக்கணத்தில் இருக்குங்களா?
ஐயா
ஆமாப்பா.
ராகு மீனத்துக்கு எப்படி போவோம்? மனசில்
இல்லை, அது கோச்சாரம்.
இல்லைங்க, இது கோச்சாருங்க.
கோச்ச ஓ, பிறந்த
கோச்சாரமா பிறந்த நாள் ஜாதகம் தான்.
கோச்சாரம் அதாவது என்னன்னா
ஜாதகமும் கோச்சாரம். சரி சரி.
இப்போ சந்திரனை குறி காட்டுறது வந்து ஆறாம் இடத்துல தான்.
ராகுதசை குரு புத்தி நடக்குது.
நாம் வந்து இப்போ நம்ம ஜாதகத்தை பார்ப்போம். ராகு தசை லக்கணத்தில் ராகு தசை, சூரியன் குரு பற்றி பன்னெண்டாம் இடத்துல, நாலு அஞ்சுக்கும் எட்டுக்குடைய பன்னெண்டாம் இடத்துல புத்தி, பன்னெண்டாம் இடத்துல மருத்துவம் தான் சொல்லுவோம்.
ராகு திசை குரு புத்தி.
இப்போ திடீர்னு சந்திரனை வச்சு ஆறாம் இடத்துல சந்திரன்,
கோச்சார சந்திரன் ஆறல.
ஆ கடனை பற்றி தான் கேட்பாங்க, நோய் பற்றி தான் கேட்கலாம்.